அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். வாழ்க்கையில் நாம் இறை வழிபாடு என்பது நமக்கு உகந்ததாக அமையும். அதில் இந்த வருஷம் ஆவணி மாதம் ஒரு சிறந்த வழிபாடாக இறை வழிபாடில் முக்கிய கடவுள் யார்? விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானுடைய அருள் நமக்கு என்றும் என்றென்றால் இந்த ஆவணி மாதம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபடுவது ஒரு சிறப்பாக அமையக்கூடிய விஷயம். வருஷ வருஷம் நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது ஐயா, இந்த வருஷம் என்னையா ஸ்பெஷல்? நாங்கள் தான் கொலக்கட்டை வைக்கிறோம், கொலக்கட்டை கொண்டு சாமிகிட்ட படைக்கிறோம், தேங்காவை உடைக்கிறோம், எங்களுடைய பிரார்த்தனையை சுவாமி ஏற்றுக்கிறாரு, இதில் என்னையா புதுமை இருக்குது அப்படின்னு புதுசாக கேட்குறவங்களுக்கு இறை அருள் என்பது இணைசரி நாம் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய இறைவனை பற்றி நாம் சொல்வது. இறைவன் என்பவர் ஒருவன் என்று பலவிதமாக நினைத்தாலும் நம்மளுடைய மனதில் இறைவன் யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த இறைவனை நாம் தொடர்ந்து பற்றி சென்றால் நாம் இறை வழிபாடோடு சிறப்பாக வாழலாம். இது உண்மை. இந்த வருஷம் விநாயகர் பெருமான் என்பவர் நமக்கு முக்கியமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். புதுசாக வணங்குறதோட பழைய விநாயகரை நாம் தேடி ஓடினால் நமக்கு பலவிதமான நன்மை கிடைக்கும். பழைய விநாயகர் புதுமை விநாயகர் அப்படின்னா நான் சொல்ல வரல. மண்ணிலும் செய்யலாம், மஞ்சளிலும் செய்யலாம். மனதில் இருக்கக்கூடியவர் இந்த விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானை நம்ம வேண்டுனா நம்மளுடைய காரியங்கள் சித்தியாகும். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி வரும். இந்த சங்கடகர சதுர்த்தியில் நாம் விநாயகரை வேண்டிக் கொண்டால் நம்மளுடைய வினைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒவ்வொரு இணைவுகளும் வரும். அந்த இணைவுகளை வராமல் நாம் தடுப்பதற்கு விநாயகப் பெருமானை நாம் நினைத்து கொண்டால், தும்பிக்கனை நினைத்து கொண்டால் நம்பிக்கை என்றும் வரும் என்பதே ஒரு வாக்கு. அதில் போல தான் விநாயகப் பெருமான் என்பவர் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை வெளிப்படுத்துவார். இன்றைய தினத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு விசேஷமான ஸ்தலமாக வருது. இந்த வருஷத்தில் இந்த விநாயகப் பெருமான் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருது. சனி பகவான் என்பவர் விநாயகரை பிடிக்க முயற்சி செய்தவர். அந்த முயற்சி செய்த வினைகளை அவர் பின்னாளில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இதில் கூட சொல்லுவாங்க, ஆஞ்சநேயருக்கும் விநாயகப் பெருமான் விநாயகருக்கும் இந்த சனி பகவான் பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவான்.
சிலவா சொல்கிறா உடம்பு பாதியாகவும் மனித உருவத்தில் இருக்கக்கூடியது அப்படின்னா இல்லை. இந்த விநாயகப் பெருமான் இன்று போய் நாளவா என்று சனி பகவானை கூறியதும், ஆஞ்சநேயர் என்பவர் என்னுடைய உள்ளம் என்னுடைய மனது என்னிடம் இல்லை, இறைவன் நாமாவளியாக இருக்கக்கூடிய யார்கிட்ட இருக்கு, பெருமான்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னதாகவும் இந்த வரலாறுகள் கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி என்பவர் விநாயகர் என்ப ஒரு காலகட்டங்களில் நாம் முக்கியமாக விநாயகரை வழிபட்டால் நமக்கு வினைகள் தீரும் என்பதை பற்றி ஒரு உண்மையாக விஷயம் சொல்கிறேன். ஒரு இறைவனை நாம் உள் நம்பிக்கையோடு உள் மனதோடு நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த உள் நம்பிக்கை உள் மனது என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் என்ன என்றால், நம்மளுடைய துயரங்களை தீர்ப்பதற்கு யாராட்டு ஒருத்தர் வேணும். அந்த ஒருவர் தான் விநாயகப் பெருமான் அப்படின்னு நினச்சிருந்தாலே நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய நம்ம தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இந்த கிராமங்களில் இருக்கக்கூடியது 1000 வருஷத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு விநாயகப் பெருமானெல்லாம் 1008 விநாயகர், ஆயிரத்தன் விநாயகர் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமான் ஆறுமுகங்குளத்தில் இருக்குது. விநாயகப் பெருமான் நமக்கு என்ன நினைக்கிறோமோ அந்த காட்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு பழமையான சக்தி வாய்ந்த விநாயகராக அமைகிறார் என்று இந்த சதுர்த்தி தினத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விநாயகர் சதுர்த்தி என்பது வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்லாளாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நாம் கடந்து வந்த பாதைகள் 1000, நாம் கடந்து வந்த பாதைகள் லட்சம். நாம் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இன்பங்கள் குறைவு, ஆனால் மனதிற்குள் கஷ்டப்படக்கூடிய கஷ்டங்கள் அதிகம். ஒரு மனிதன் நம்மளை தப்பாக பேசினால் நமக்கு மனதுக்குள் ஒரு கொந்தளிப்பு விட்டு கொண்டே இருக்கும். அது நம்மளுடைய அறியாமை. எதிரிகள் யாரும் நமக்கு கிடையாது, இறைவன் ஒருவன்தான் நமக்கு உண்மையான தோழன் என்ற அடிப்படை விஷயங்களை கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஒரு சிறப்பாக அமையக்கூடிய விஷயம். இந்த ஆவணி மாசத்தில் சனிக்கிழமை வர்றது நம்மளுடைய சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு தன்மை. சங்கடம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். ஜாதக விதியிலேயோ இல்லை மன வீதியிலேயோ இல்லை என்றால் மனக்குழப்பத்திலேயோ வரக்கூடியது. இதுதான் மனோகாரகன். இந்த சந்திரன் தான் அதற்கு காரணம்.
அதை நாம் என்ன சொல்கிறோம்? அறியாமை என்று சொல்கிறோம். இந்த அறியாமை என்ற சொல்லுக்கு அர்த்தம் அதுவல்ல. இந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய, நம்மளுடைய சங்கடங்களை தீர்ப்பவர் யாருன்னு கேட்டால் இந்த விநாயகப் பெருமான் தான். விநாயகப் பெருமானை நாம் வணங்கினால் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய எண்ணங்களும் வெளிப்படும். ஆனால் இந்த வருஷம் விநாயகப் பெருமானுக்கு சனிக்கிழமை வரக்கூடிய ஒரு தன்மை. சனி பகவான் என்பவர் நம்மளுடைய ஆயுள் காரகர், நம்மளுடைய செயலிலையும் புத்தியிலையும் இருக்கக்கூடியவர். நம்மளுடைய விநாயகப் பெருமான் என்பவர் நம்மளுடைய மனதில் இருந்து இந்த சனி பகவான் வருகின்ற துன்பங்களை நீக்கி சனி பகவான் கொடுக்கக்கூடிய இன்பங்களை கொடுக்கிறதுக்கு விநாயகப் பெருமான் அனுக்கிரகம் பண்ணணும். ஒவ்வொருத்தரும் நம்ம சனி கிரகங்களுக்கு வேண்டும் பொழுது விநாயகப் பெருமானுக்கும் ஒரு வேண்டுறது. அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களை வேண்டுவதற்கு இந்த ஆறுமங்குளத்தில் இருக்கக்கூடிய இந்த விநாயகப் பெருமான் நமக்கு எதுக்கு ஆறுமங்குளத்தை பற்றி பேசக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஆயிரத்தன் விநாயகர் என்பவர் அழகாக இருக்கக்கூடியவர். ஒரு நாள் மட்டும் நம்ம போனால் மட்டும் போதாது, நம்ம ஒரு காரியங்களை நினைத்து அந்த விநாயகருக்கு 2 தேங்காவை வைத்து சுற்றி 9 முறை சுற்றி வந்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகரிடம் நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நம்மளுடைய கவலையும் நம்மளுடைய கஷ்டங்களும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த கிரகங்கள் எந்த அமைப்பில் எந்த கட்டங்களை இருந்தாலோ அந்த கட்டங்களை நீக்கி விநாயகப் பெருமான் அனுக்கிரகம் செய்வார் என்று இந்த காணொளி மூலம் சொல்லிக்கொண்டு, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த ஆறுமங்குளத்தில் இருக்கக்கூடிய 1008 விநாயகருடைய ஆலயத்திற்கு வந்து அருமையான நிகழ்வுடன் அருமையான ஒரு பூஜைகள் கலந்து கொண்டு அனைவரும் அனைத்து இன்பங்களும் பெற்று செல்லும்படி இறை அருளோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். விநாயகர் சதுர்த்தி என்றும் நமக்கு இன்பமே தரும். எல்லா விநாயகர் சதுர்த்தியும் இன்பத்தை தரும். விநாயகப் பெருமானும் இன்பத்தை தருவார். மற்ற கடவுள்கள் யாரும் இன்பத்தை தரவில்லை என்று நாம் சொல்லவில்லை. இறை அருள் என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதயத்தில் அமையும். அதேபோல் விநாயகப் பெருமான் இவ்வுலகத்திலும் இந்த காலகட்டங்களையும் இறை அருளோடு நமக்கு அருள் புரிகிறார். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.